Hello friends, welcome to D T S channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாஸ்தா இல்லாமல் நம்ம ஒரு white sauce pasta எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு முட்டையை இது போல் பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலக்கி எடுத்துட்டு இது போல் ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்து முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடும் வேக விட்டு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்த ஆம்லேட்டை கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதை வந்து நம்ம ஒரு ரோல் மாதிரி பண்ணிக்கோங்க. சப்பாத்தியை ரோல் பண்ணுற மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி இது போல் கட் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு பாஸ்தா ரெடி ஆயிரும். அடுத்ததாக white sauce pasta நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு பல் நறுக்குன பூண்டை சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் க கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருந்தா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை கப் பால் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அது நல்லா இது போல் கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆம்லேட்டை அதில் சேர்த்துருங்க. அதில் சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான white sauce pasta நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.